அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஜம்மு காஷ்மீரின் பகல்காம் பைசரன் பள்ளத்தாக்கில் அண்மையில் தீவிரவாதிகள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டனர். பகல்காம் தீவிரவாத தாக்குதல் வழக்கை விசாரிக்க என்ஐஏவுக்கு உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டிருந்தது. துப்பு துலக்கும் பணியில் தற்போது என்ஐஏ தீவிரமாக ஈடுபட்டுள்ளது. இது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
எல்லா கடையும் பிரச்சனை என்ன பேசுறது?
ஜம்மு காஷ்மீரின் பகல்காம் பைசரன் பள்ளத்தாக்கில் அண்மையில் தீவிரவாதிகள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டதை அடுத்து இந்த வழக்கை விசாரிக்க என்ஐஏவுக்கு உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டிருந்தது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் மாணிக்கம் வழங்க கேட்போம். மாணிக்கம், வணக்கம். முழு விவரங்கள் என்ன?
ஜம்மு காஷ்மீரின் பகல்காம் பகுதிகளில் நடைபெற்றிருக்கக்கூடிய தீவிரவாத தாக்குதல் குறித்து தீவிரமான விசாரணையை தேசிய புலனாய்வு முகமையானது தொடங்கியிருக்கிறது. இதற்கு முன்பாக இந்த வழக்கு விசாரணையை தேசிய பாதுகாப்புக்காக அந்த சட்ட எலண்டோன்னு சொல்லக்கூடிய அந்த லோக்கல் காவல்துறையினர் விசாரித்து வந்த நிலையில அந்த விவகாரம் குறித்து தற்பொழுது தீவிரவாத தடுப்பு பிரிவினருக்கு அந்த வழக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. தேசிய புலனாய்வு முகமை இந்த வழக்கில் தீவிரமான விசாரணை தொடங்கியிருப்பதாக தற்பொழுது மத்திய உள்துறை அமைச்சகம் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. இந்த தீவிரவாத தாக்குதல் நடத்திய சம்பவத்தின் பொழுது அதை நேரில் பார்த்தவர்கள் மற்றும் அதனுடைய என்ட்ரி மற்றும் எக்ஸிட் பாயிண்ட், அதாவது அந்த பைசரன் பள்ளத்தாக்கு பகுதிக்குள்ளே வந்தவர்கள் மற்றும் வெளியே சென்றவர்கள், அவர்களுடைய நேரம் உள்ளிட்டவை என்று ஒவ்வொரு நொடிகளையும் துல்லியமாக கண்காணித்து அதன் மூலமாக இந்த ஆராய்வுகளை தொடங்கியிருப்பதாக தற்பொழுது என்ஐஏ மூலமாக ஒரு தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இந்த தீவிரவாதி தாக்குதல் தீவிரவாத தாக்குதல்ல பயங்கரவாதிகள் ஈடுபட்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல அவர்கள் யார் என்பதை அடையாளம் காண்பதற்கும் அதே நேரத்தில் அதை உறுதி செய்வதற்கும் அந்த பகுதியில நேரில் அந்த சம்பவத்தை பார்த்த அனைவரிடமும் விசாரணை நடைபெற்றுவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் ஒவ்வொருடமும் அந்த பயங்கரவாதிகளுடைய அடையாளங்கள் கேட்கப்பட்டு ஒருவர் குறித்தான அடையாளங்களை பல்வேறு நபர்கள் ஒரே மாதிரி சொல்லும் பொழுது அவருடைய அடையாளங்களை உறுதி செய்யப்பட்டு அவர்களை தேடக்கூடிய பணிகளில் என்ஐஏ ஈடுபட்டிருப்பதாகவும் தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இந்த தாக்குதல் என்பது இந்திய அளவில் பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய சூழல்ல மத்திய அரசு அதற்கான பதில் தாக்குதல்களையும் அதனை மேலும் வரக்கூடிய அடுத்த தீவிரவாத தாக்குதல்களை முறியடிக்கக்கூடிய பணிகளையும் தீவிரமாகவும் மும்முரமாக இருக்கக்கூடிய சூழல்ல இந்த குற்றத்தை செய்தவர்களை தண்டிக்க சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டிக்கப்படாமல் விட மாட்டோம் என்று இந்திய அரசு, குறிப்பாக பிரதமர் மோடி தலைமையிலான அரசு சூளுரைத்திருக்கக்கூடிய சூழல்ல அதற்கான தீவிரமான பணிகளில் தற்பொழுது தேசிய புலனாய்வு முகமை இறங்கியிருக்கிறது. தொடர்ந்து ஜம்மு காஷ்மீருடைய போலீசார் இந்த வழக்கை தேசிய புலனாய்வு முகமை என சொல்லக்கூடிய என்ஐஏவிடம் இந்த விசாரணை ஒப்படைத்திருக்கக்கூடிய சூழல்ல இந்த விசாரணை மேலும் தீவிரமடைய தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. பகல்காம் தீவிரவாத தாக்குதல் தொடர்பாக வழக்கு பதிந்து தனது விசாரணை தொடங்கியிருக்கக்கூடிய என்ஐஏ தீவிர தீவிரவாத தாக்குதல் நடைபெற்ற பகல்காம் பைசான் பள்ளத்தாக்கில் முகாமிட்டிருக்கிறார்கள். மேலும் அங்கு இருக்கக்கூடிய ஆதாரங்கள் தரவுகளையும் சேகரித்த பொழுது தீவிரமான ஒரு விசாரணையை மேற்கொண்டிருக்கிறாங்க.
மேலும் இந்த தீவிரவாத தாக்குதல் சம்பவத்தை நேரில் பார்த்தவர்களிடம் என்ஐஏ அதிகாரிகள் தகவல் கேட்டு பெறுவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. முன்பு குறிப்பிட்டது போலவே ஒருவர் குறித்து, அதாவது ஒரு பயங்கரவாதி குறித்து அந்த பகுதியில் இருக்கின்ற நேரில் பார்த்த சாட்சியங்களிடம் அதனுடைய அங்க அடையாளங்கள் மற்றும் அவருடைய விவரங்கள் முடிந்த அளவுக்கு அவர்களுக்கு என்ன தெரிகிறது என்பதை முழுமையாக கேட்கவும், அதே நேரத்துல எதன் வழியாக அவர்கள் உள்ளே ஊடுருவி வந்தார்கள். இதற்கு முன்பாக ஒரு காணொலியில் ஒரு தகவல் சொல்லப்பட்டிருந்தது. அவர்கள் டூரிஸ்ட் போல, சுற்றுலா பயணிகள் போல முதலில் உள்பகுதிக்குள்ளாக வந்து அந்த பைசரன் பள்ளத்தாக்கு பகுதிக்குள்ளாக அந்த பாதுகாப்புகள் ஏதும் அந்த நேரத்தில் இல்லை என்பதை உறுதி செய்து கொண்ட பிறகாகவே அவர்கள் தாக்குதலை நடத்தியதாக ஒரு தகவல் சொல்லப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் அவர்கள் உள்ளே வருவதற்கு எந்த வழியை பயன்படுத்தியிருக்கிறார்கள், அவர்கள் ஆயுதங்கள் எவ்வாறு எடுத்து வந்திருந்தார்கள், அவர்களுக்கு உதவியர்கள் யார், மறைமுகமாகவும் நேரடியாகவும் உதவியர்கள் என்று யார் என்று பல்வேறு கோணங்கள்ல என்ஐஏ தனது விசாரணையை தீவிரப்படுத்தியிருக்கிறது. அந்த பள்ளத்தாக்கு பகுதிகள் முழுவதுமே தற்பொழுது தீவிர கண்காணிப்பு வலயத்துக்குள்ளாக கொண்டு வந்திருக்கக்கூடிய என்ஐஏ அதிகாரிகள் அந்த பகுதிக்குள்ளாக தற்பொழுது முகாமிட்டிருக்கிறாங்க. மேலும் சம்பவ இடத்தில் தடவியல் நிபுணர்கள் உதவியுடன் அங்குலம் அங்குலமாக ஆய்வு செய்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. ஏதேனும் ஒரு துப்பு கிடைத்திருந்தாலும் கூட அவர்களை கண்டறிந்து அவர்களை சட்டத்தில் நிறுத்துவதற்கான நடவடிக்கையில் இந்திய அரசாங்கம் தீவிரமாக காட்டி வரக்கூடிய சூழல்ல தீவிரவாத தாக்குதல்களையும் பயங்கரவாதிகளுடைய அந்த எண்ணங்களையும் முறியடிக்கக்கூடிய தேசிய புலனாய்வு முகமை அதற்கான பணிகளில் தீவிரமாக இறங்கியிருக்கிறாங்க. நாடு முழுவதும் பெரிய அதிர்வலை ஏற்படுத்திய இந்த பகல்காம் தாக்குதலுடைய நடத்திய தீவிரவாதிகள், அந்த பயங்கரவாதிகள் யார் என்று கண்டறிவதற்கான அவர்களை கைது செய்வதற்குமான தீவிரமான நடவடிக்கைகளுடைய முதற்கட்ட பணிகளாகவும் இது பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து அந்த பணிகளும் மிக தீவிரமாக ஈடுபட்டிருக்கும் சூழல்ல அந்த சம்பவம் நடைபெற்ற பகல்காம் பகுதி முழுவதுமே தற்பொழுது ராணுவத்துடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கக்கூடிய சூழல்ல தேசிய புலனாய்வு முகமை முழுவதுமாக அந்த பகுதிகளை தற்பொழுது ஆய்வு மேற்கொண்டு விசாரணை தீவிரப்படுத்தியிருக்கிறார்கள்.
நன்றி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.